போட்டும் போட்டும்.
ராமநாதபுரம் மாவட்ட போட்டுங்க போட்டுங்க ராம போட்டு வண்டி விழுந்து எழுந்து எழுந்து எழுங்க. முதலாவதாக நடந்து கொண்டிருக்கின்ற பூஞ்சிட்டு மாட்டு வண்டி பந்தயத்திலே பத்தொன்பது ஜோடிகள் போட்டோம் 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 போட்டோம். ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் பத்தொன்பது ஜோடி காளைக்கால். ஆ அப்படியே வச்சுங்க அப்படியே வச்சுங்க கொஞ்சம் பையா கொஞ்சம் பையா. முதலாவதாக வந்து கொண்டிருப்பது ராக்கெட் ரஜினி வேடப்பட்டி வேடப்பட்டி ஏபிஆர் திருநாவுக்கரசு ஆப்பனார் ஆப்பனூரா நல்லம்மாள் நினைவாக நல்லுத்தேவர் கே வேப்பங்குளார் ஸ்ரீ ரஞ்சினி தேனி மாவட்டம் மயிலாடுமாறை மயிலாடுமாறை மயிலாடுமாறாய் கே எம் சேகர் தமிழ்நாடு காவல்துறை காமங்கநல்லூர் முதலாவதாக. இரண்டாவதாக வந்து கொண்டிருப்பது ராக்கெட் ரஜினி we Vedapatti APR Thirunavukkarasu Appanar. மூன்றாவதாக வந்து கொண்டிருப்பது சிக்கந்தர் பாட்சா பூலாங்கால் ஷேக் அப்துல் ரகுமான் பூலாங்கால் இணைந்து மூன்றாவதாக. நான்காவது ஐந்தாவது இடத்திலே பிடிப்பதற்கு நான்காவதாக வந்து கொண்டிருப்பது மூணாவது இடத்தில்
நான் சென்டர் சென்டராக போய்க்கங்க.
அஞ்சாவது தர்சினி பால் பண்ணை தேனி மாவட்டம் அணைப்பட்டியா வீர முனியசாமி ஊராட்சி மன்ற தலைவர் இழந்த குளமா. கடுமையான போராட்டம். ஏழைப்பட்டி சமுத்திர கனியா தேனி மாவட்டம் சுரேந்திரா எண்டிப்பட்டி சரவணனா. முதல் இடங்களை பிடிப்பதற்கு அரலிங்கமா ஆப்பனூர் உக்கரவாண்டிய தேவரா. கடுமையான போராட்டம் கடுமையான போராட்டம். முதலாவதாக வந்து கொண்டிருப்பது நல்லம்மாள் நினைவாக நல்லுத்தேவர் கே வேப்பங்குளம் ரஞ்சினி தேனி மாவட்டம் மயிலாடுமாறு பால்பாண்டி கே எம் சேகர் தமிழ்நாடு காவல்துறை தாத்தா. இன்னும் ரெண்டு பேர் பேட்டு கொடுக்க. முதலாவதாக வந்து கொண்டிருப்பது ராமநாதபுரம் மாவட்டம் நல்லம்மாள் நினைவாக நல்லுத்தேவர் கே வேப்பங்குளம் வேப்பங்குளம் தேனி மாவட்டம் மயிலாடுமாறு மயிலாடுமாறு P Ranjini Palpandiya Kamanganallur K M Sekar Tamil Nadu காவல்துறை முதலாவதாக. போட்டி வருகின்ற சாரதியா சுரேந்தர் துணை சாரதி ஈடு சிவா கொஞ்சம் போட்டுங்க. இரண்டாவதாக வந்து கொண்டிருப்பது ராக்கெட் ரசினி வேடப்பட்டி ராக்கெட் ரசினி வேடப்பட்டி ஏபிஆர் திருநாவுக்கரசு ஆப்பனார். மூன்றாவதாக வந்து கொண்டிருப்பது ஷேக் அப்துல் ரஹ்மான் புல்லாங்கால் சிக்கந்தர் பாட்சா புல்லாங்கால் சிக்கந்தர் பாட்சா புல்லாங்கால். நான்காவதாக வந்து கொண்டிருப்பது அண்ணன் அரளிங்கன் கொண்டது. நான்காவதாக வந்து கொண்டிருப்பது கே ஆர் சுப்புத்தேவர் நினைவாக நாகநாத பாண்டித்தேவர் மாணவர் நகரி கே எல் கே சாதிக் பாட்சா அரசநகரி பட்டணம் அரசநகரி பட்டினம். தேனி மாவட்டம் சுரேந்திரா மரபர் கரசலக்குளம் லட்சுமண பாண்டியனா பாடுவரந்தர் முத்து ராமலிங்கம்மா அரலிங்கம்மா. கடுமையான போராட்டம். எண்டிப்பட்டி சரவணனா ஆப்பனர் உக்கரவாண்டிய தேவரா. கடுமையான போராட்டம். முதலிடங்களை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம். முதலாவதாக வந்து கொண்டிருப்பது தேனி மாவட்டம் ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு பெருமையை சேர்த்திட்டார். தேனி மாவட்டம் மயிலாடுதுறை ரஞ்சினி பால்பாண்டியா.
K M Sekar Tamil Nadu காவல்துறை காமங்கநல்லூர் நல்லம்மாள் நினைவாக நல்லுத்தேவர் நல்லுத்தேவர் கே வேப்பங்குளா. இரண்டாவதாக வந்து கொண்டிருப்பது தூத்துக்குடி மாவட்டத்துக்கு பெருமையை சேர்த்திட்ட ராக்கெட் தசினி வேடப்பட்டி ராக்கெட் தசினி வேடப்பட்டி ஏபிஆர் திருநாவுக்கரசு ஆப்பனார். முதலாவதாக வந்து கொண்டிருப்பது தேனி மாவட்டம் ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு பெருமையை சேர்த்திட்டா தேனி மாவட்டம் மயிலாடும்பாராய் ரஞ்சினி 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 பால் பாண்டியா காமங்கநல்லூர் காமங்கநல்லூர் கே எம் சேகர் தமிழ்நாடு காவல்துறை ராமநாதபுரம் மாவட்டம் நல்லம்மாள் நினைவாக நல்லுத்தேவர் கே வேப்பங்குளம் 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 கொஞ்சம் கொஞ்சம். இரண்டாவதாக வந்து கொண்டிருப்பது தூத்துக்குடி மாவட்டத்திற்கு பெருமையை சேர்த்துட்டா ராக்கெட் ரசினி வேடப்பட்டி ராக்கெட் ரசினி வேடப்பட்டி ஏபிஆர் திருநாவுக்கரசு ஆப்பனூர் திருநாவுக்கரசு ஆப்பனார். ஓட்டி வருகின்ற சாரதி மரபர் கசலுக்குளம் லட்சுமண பாண்டியார். மூன்றாவதாக வந்து கொண்டிருப்பது விருதுநகர் மாவட்டத்துக்கு பெருமையை சேர்த்திட்ட சிக்கந்தர் பாட்சா ஷேக் அப்துல் ரகுமான் புல்லாங்காய். கடுமையான போராட்டத்துக்கு பிறகு நான்காவதாக வந்து கொண்டிருப்பது முத்தலாண்டி தேவர் ஆப்பனூர் காலையில் கொட்டாகாய் மாடசாமி ஆசாரி நிர்வாக மூக்கைய ஆசாரி மூக்கைய ஆசாரி மூன்றாவதாக. நான்காவது ஐந்தாவது இடத்திலே பிடிப்பதற்கு மாணிக்கவல்லி அம்மன் துணை மாணிக்க பிரித்திகா தேராங்குளம் ஆடிட்ட ஜெயமுருகன் கடலாடியா ஆப்பனூர் உக்கிரபாண்டிய தேவரா கன்சிகா மித்ரா கம்பம் இணைந்தா. கடுமையான போராட்டம். முதல் இடங்களை பிடிப்பதற்கு தேனி மாவட்டம் சுரேந்திரா மரபர் கசல்குளம் லட்சுமண பாண்டியனா ஆப்பனூர் காலையில் கொட்டாகை குமரனா தேராங்குளம் ஆடிட்ட ஜெயமுருகன் கடலாட்டியா கன்சிகா மித்ரா கம்பம் ஆடிட்ட ஜெயமுருகன் கடலாடி வீரபடி ஹரமேல் முருகா எனா துணாய்.
போட்டுங்க.
முதலாவதாக வந்து கொண்டிருப்பது தேனி மாவட்டம் ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு பெருமையை சேர்த்திடா தேனி மாவட்டம் மயிலாடும்பாறை ரஞ்சினி பால்பாண்டியா காமங்கநல்லூர் கே எம் சேகர் தமிழ்நாடு காவல்துறை ராமநாதபுரம் மாவட்டம் வேப்பங்குளம் நல்லம்மாள் நினைவாக நல்லுத்தேவர் நல்லுத்தேவர்.
அப்படியே ஸ்லோவாக போய்க்கோங்க. அப்படியே ஸ்லோவாக போய்க்கோங்க.
முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி சுரேந்தர் ஈடு சிவா. இரண்டாவதாக வந்து கொண்டிருப்பது தூத்துக்குடி மாவட்டத்திற்கு பெருமையை சேர்த்திட ஏபிஆர் திருநாவுக்கரசு ஆப்பனூர் ராக்கெட் ரஜினி வேடப்பட்டி வேடப்பட்டியா. மூன்றாவதாக வந்து கொண்டிருப்பது சிக்கந்தர் பாட்ஷா அப்துல் ரஹ்மான் புல்லாங்கால் விருதுநகர் மாவட்டத்திற்கு பெருமையை சேர்த்துட்டார்.
அப்படியே ஸ்லோவாக போங்க, ஸ்லோவாக போங்க.
நான்காவதாக வந்து கொண்டிருப்பது இளையமா முத்துலாதி தேவர்
நான் அப்படியே ஸ்லோவாக போங்க, சென்டராக போய்க்கிங்க, சென்டராக போய்க்கிங்க, சென்டராக போய்க்கிங்க,
இணைந்து நான்காவதாக ஓட்டி வருகின்ற சாரதி ஆப்பனூர் காலூர் கொண்டாக குமரா.
அப்படியே போய்க்கிங்க.
கம்பம் கம்பம் மாசாய் தேனி மாவட்டம் சுரேந்திரா மரபு கத்திரிக்குளம் லட்சுமண பாண்டியனா பாடுவர்கள் முத்துராமலிங்கமா ஆப்பனர் காலூர் கொட்டாரி குமரனா கம்பம் ஆசையா. முதல் இடங்களை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். போன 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 போயிருந்தேன் போயிருந்தேன் அதான் போனேன். ஆமா போனேன், ஆமா போனேன். போடு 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 போடு. மூன்றாவதாக சிக்கந்தர் பாட்சா நான்காவது வந்து கொண்டிருப்பது ஆடித்த ஜெயமுருகன் கடலாடி கடலாடி கடலாடியா. ஐந்தாவது ஆப்பன் குமார் ஸ்கூட்டி நோக்குங்க.
போங்கண்ணே போங்கண்ணே போங்கண்ணே.
எங்கிட்ட முதலாவதாக முதல் கொடியெடுத்து முதலாவதாக முதல் மாடு தனியா தேனி மாவட்டம் ராமநாதபுரம் மாவட்டத்துக்கு பெருமையை சேர்த்திடா. தேனி மாவட்டம் மயிலாடும்பாறை மயிலாடும்பாறை ரஜினி ரஜினி பால்பாண்டி. தேனி மாவட்டத்துக்கு ஸ்ரீ ரஜினி பால்பாண்டி கே எம் சேகர் தமிழ்நாடு காவல்துறை காமங்கநல்லூர் நல்லம்மாள் நினைவாக நல்லூர் கே கம்பங்குளம்.
மொதல் மாடு போயிருங்க. ஆ ஸ்லோவாக போகலாமா? போட்டும் போட்டு போட்டும். சென்டராக போய்க்கிங்க.
முதலாவதாக வந்து கொண்டிருப்பது ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு பெருமையை சேர்த்திட நல்லம்மாள் நினைவாக நல்லூர் ராமநாதபுரம் மாவட்ட துணைத் தலைவர்
போட்டு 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 போட்டு.
தேனி மாவட்டம் மயிலாடும்பாறை மயிலாடும்பாறை ஸ்ரீ ரஞ்சினி ரஞ்சினி பால்பாண்டியா காமங்கநல்லூர் கே எம் சேகர் தமிழ்நாடு காவல்துறை இணைந்த முதலாவதான முதல் கொடியெடுத்து முதல் பரிசாக பதினா பதினேழாயிரத்தி ஒன்றினை தட்டி செல்வதற்கு.
போட்டும் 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 போட்டும்
இரண்டாவதாக வந்து கொண்டிருப்பது தூத்துக்குடி மாவட்டமா விருதுநகர் மாவட்டமா? தூத்துக்குடி மாவட்டமா விருதுநகர் மாவட்டமா? மறவர் கரிசல்குளம் லட்சுமண பாண்டியனா பாடுவனதில் முத்து ராமலிங்கமா? மறவர் கரிசல்குளம் லட்சுமண பாண்டியனா பாடுவனது முத்து ராமலிங்கமா? மாணவ நகரியா மாணவர் முதலாவதாக வந்து கொண்டிருப்பது ராமநாதபுரம் மாவட்டம் தேனி மாவட்டத்திற்கு பெருமையை சேர்த்துடா. தேனி மாவட்டம் Mayiladumparai Sri Ranjini Palpandi Kamanganallur K M Sekar Tamil Nadu காவல்துறை. ராமநாதபுரம் மாவட்டம் நல்லம்மாள் நினைவாக நல்லுத்தேவர் கே வேப்பங்குளம் முதலாவதாக முதல் கொடியெடுத்து முதல் பரிசாக பதினேழாயிரத்தி ஒன்றினை தட்டி செல்வதற்கு வந்து கொண்டிருப்பது தூத்துக்குடி மாவட்டம் ராமநாதபுரம் மாவட்டம் சுத்து பெருமையை சேர்த்துட்டா. Rocket Rajini Vedapatti rocket Rajini Vedapatti S P R Thirunavukkarasu Appanur Appanur Appanur. ஓட்டி வருகின்ற சாரதி மாறவர் காக்கலுக்குள்ள லட்சுமண பாண்டியார். பக்கவாட்டில் வந்து கொண்டிருப்பது சிக்கந்தர் பாட்சா ஸ்ரீலங்கா எஸ் அப்துல் ரஹ்மான் இணைந்து. சிவானே சிவானே சிவானே, அந்த மூணாவது அந்த ரெண்டாவது மாடு இந்த பின்னாடி வருது மைலேஜ் எவ்வளவு? ரெண்டாவது எந்த ஒரு மாடு கேட்டு போனது போன விடு. அண்ணா எந்த ஒரு மாடு கேட்டு வானே. அங்க இருந்து கேட்க தெரியும் இல்லையா?
போட்டும் போட்டும் போட்டும்
ஆப்பனூரா வேப்பங்குளமா?
போட்டோம்ண்ணே
ஆப்பனூர் வேடபட்டியா வேப்பங்குளம் மயிலாடும்பாறையா? வேப்பங்குளம் மயிலாடும்பாறை காமங்கள் நல்லூரா ஆப்பனூர் வேடபட்டியா? கடுமையான போராட்டம். அண்ணே சிவானே, மூணாவது மாடு எத்தனாவது சீட்டான்னு சொல்லு கேட்டு சொல்லு. எத்தனாவது சீட்டு? பதிமூணா? வா வா, ஒன்னும் அவசரம் வந்துட்டு வந்து சொல்லிட்டு போ. நானே சரியா? Right right right. அரளிங்க நம்பர் ஓட்டு மட்டும் கேட்டு வேற இருக்கு.
போட்டும்ண்ணே போட்டும்ண்ணே.
ரைட்டுங்களா?
மூணாம் மாடு போயிடுவேன்.
ஏந்தவேல் முத்துராமன். Right right right. ஆறு ஆறு கொபரி மாத்தி மாத்தி ஆளு ஓட்டாங்க. ரைட்டு. முதலாவதாக வந்து கொண்டிருப்பது ராமநாதபுரம் மாவட்டம் நல்லம்மாள் நினைவாக நல்லுத்தவர் கே வேப்பங்குளா தேனி மாவட்டம் மயிலாடும்பாறை மயிலாடும்பாறை Sri Ranjini Ranjini Palpandi Kamanganallur K M Sekar Tamil Nadu காவல்துறை இணைந்து முதலாவதாக முதல் கொடியெடுத்து முதலாவதாக முதல் பரிசாக பதினாலு பதினேழாயிரத்தி ஒன்றினை தட்டிச் செல்வதற்கு சின்ன மாட்டு வண்டி பந்தயத்திலே முதல் பரிசினை தட்டி சென்ற அதே சாரதி துணை சாரதி தற்சமயம் முதலாவதாக.
போட்டும்.
யாரு? சமுத்திரகனி. நான் இரண்டாவது வந்தவங்க எல்லாம் ஒண்ணுதான்ப்பா. இரண்டாவதாக வந்து கொண்டிருப்பது ராமநாதபுரம் மாவட்டம் தூத்துக்குடி மாவட்டத்திற்கு பெருமையை சேர்த்துதா ராக்கெட் ரசினி ராக்கெட் ரசினி வேட்டப்பட்டி வேட்டப்பட்டி எஸ்பிஆர் திருநாவுக்கரசு ஆப்பனூர் ஆப்பனூர் ஆப்பனூர். ஓட்டி வருகின்ற சாரதி மாறவர் காத்தல்குளம் லட்சுமண பாண்டியார். மூன்றாவது வந்து கொண்டிருப்பது கே ராமநாதபுரம் மாவட்டமா ராமநாதபுரம் மாவட்டமா விருதுநகர் மாவட்டமா? தேனி மாவட்டம் சுரேந்திரா மரபர் கரிசல்குளம் லட்சுமண பாண்டியனா எந்த வயல் முத்துராமனா பாடவசம் முத்துராமலிங்கமா? தேனி மாவட்ட சாரதிகளா தூத்துக்குடி மாவட்ட சாரதிகளா ராமநாதபுரம் மாவட்ட சாரதிகளா? முதலாவதாக வந்து கொண்டிருப்பது தேனி மாவட்டம் ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு பெருமையை சேர்த்திடா. முதலில் கொடி எடுத்து முதலாவதாக முதல் பரிசாக பதினேழாயிரத்து ஒன்றினை தட்டி செல்வதற்கு ராமநாதபுரம் மாவட்டம் நல்லம்மாள் நினைவாக நல்லுத்தேவர் கே வேப்பங்குளம் தேனி மாவட்டம் மயிலாடும்பாராய் ஸ்ரீ ரஞ்சினி ரஞ்சினி பால்பாண்டி கே எம் சேகர் தமிழ்நாடு காவல்துறை காமங்கநல்லூர் இணைந்து முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி தேனி மாவட்டம் சுரேந்தர் சுரேந்தர் துணை சாரதி மின்னல் நாயகன் ஈடு குவா.
போடணும்.
இரண்டாவதாக வந்து கொண்டிருப்பது இரண்டாவது இடத்தினை பிடிப்பதற்கு ஏந்தவையில் முத்துராமனா மறவர் கத்தலுக்குள்ளும் லட்சுமண பாண்டியனா? இரண்டாவது மாடு யாரும் அடத்துறாதீங்கனே, நல்ல ஓட்டாளியா அடத்துறாதீங்க, விரப்பு ஓட்டிக்கியா செல்ல பிள்ளைகளா. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது தூத்துக்குடி மாவட்டம் ராமநாதபுரம் மாவட்டத்துக்கு பெருமையை சேர்த்துட்டா. ராக்கெட் ரஜினி வேடப்பட்டி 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 எஸ்பிஆர் திருநாவுக்கரசு ஆப்பனூர் ஆப்பனூர் ஆப்பனூர். போட்டி வருகின்ற சாரதி மறவர் காத்தல்குளம் லட்சுமண பாண்டியார். மூன்றாவது வந்து கொண்டிருப்பது கே ஆர் சுப்பத்தேவர் நினைவாக நாகநாத பாண்டித்தேவர் மாணவர் நகரி K L K Sadiq Basha Arasanagari Pattinam Arasanagari Pattinam. ஓட்டி வருகின்ற சாரதி ஏந்தவையில் முத்துராமன். நான்காவது வந்து கொண்டிருப்பது சாதிக் பாட்சா ஷேக் அப்துல் ரகுமான் புல்லாங்கால் முக்கந்தர் பாட்சா புல்லாங்கால் ஷேக் அப்துல் ரகுமான் புல்லாங்கால். ஓட்டி வருகின்ற சாரதி பாடுவனங்கள் முத்து ராமலிங்கம். சிக்கந்தர் பாட்சா ஷேக் அப்துல் ரகுமான் புல்லாங்காலா ராக்கெட் ரஜினி வேடப்பட்டி ஏபிஆர் திருநாவுக்கரசு ஆப்ப நூறா கே ஆர் சுப்பத்தேவர் நினைவாக நாகநாத பாண்டித்தேவர் மாணவ நகரி கே எல் கே சாதிக் பாஷா அரச நகரி பட்டினமா? ராமநாதபுரம் மாவட்டம் நல்லம்மா நினைவாக நல்லுத்தேவர் கே வேப்பங்குளம் தேனி மாவட்டம் மயிலாடும்பாராய் ஸ்ரீ ரஞ்சினி பால்பாண்டி கே எம் சேகர் தமிழ்நாடு காவல்துறை சாமங்க நல்லூரா? தேனி மாவட்டம் சுரேந்திரா மரபர் கர்த்தம் லட்சுமண பாண்டியனா எந்த வயல் முத்துராமனா பாடுகின்ற முத்துராமலிங்கமா?
ஒரு சைடாக வளைஞ்சிக்கங்க.
முதல் கொடி எடுத்து முதல் பரிசை பெறுவதற்கு ராமநாதபுரம் மாவட்டம் நல்லம்மாள் நினைவாக நல்லுத்தேவர்
ஒரு சைடாக அப்படியே ஓரமாக நிப்பாட்டுங்க. இல்லை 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 கோடுக்கு போயிரும். பா போட்டு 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 போட்டோம். கோடுக்கு போயிட்டோம்.
முதலாவது
பின்னாடி மாடு வருது.
பால்பாண்டி காமாங்கநல்லூர் சேகர் தமிழ்நாடு காவல்துறை முதல் பரிசினை தட்டி சென்றதா?
அப்படியே ஓரமாக நிப்பாட்டிங்க, ஓரமாக நிப்பாட்டுங்க, ஓரமாக நிப்பாட்டுங்க.
எந்த ஒரு முத்துராமனா மருவகத்தில் லட்சுமண பாண்டியனா? முத்து போட்டு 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 ஆடு மாதிரி மைக்கிட்டு போறேன். போட்டு போய் இழுத்துரு இழுத்துங்க இழுத்துருங்க இழுத்துங்க. மாட்டின் உரிமையாளர் சிக்கந்தர் பாத்தா கூழாங்கல் சேகர் திருவாகுமா கூழாங்கல் என்ன சொல்லுங்க? சரிங்க, பாத்துல ஒண்ணு பஞ்சாயத்து சொல்லிட்டு இல்ல. ஆ எனக்கு வீடியோ பார்க்கத்தானே தெரியுது, அவ்வளவுதானே. பதினாறு பேர் கொண்டு வாங்க.